நிறைய கடன் பட்டிருக்கீங்க. ஆசிரியர்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெற்றோராகட்டும், இந்த கல்வி ஸ்தாபனத்துக்கு மட்டுமே இல்லை, இந்த மண்ணுக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கீங்க, இதனுடைய கலாச்சாரத்துக்கு கடன் பட்டிருக்கீங்க, இந்த நாட்டுக்கு கடன் பட்டிருக்கீங்க. எப்படி கடன் பட்டிருக்கீங்கன்னு சொல்றேன். ஒரு பெரிய விமானி, அதுவும் சாதாரணமான விமானங்கள் ஓட்டக்கூடியவர் அல்ல, போர் விமானங்கள் ஓட்டக்கூடிய மிகவும் திறமை வாய்ந்தவர். ஒவ்வொரு தடவை குடியரசு தினத்தப்பவும் அவருடைய செயற்கரிய அந்த செயலை எல்லாரும் பார்ப்பாங்க. அவ்வளவு அழகாக விமானத்தை ஓட்டக்கூடிய ஒரு நபர், போர் விமானத்தை ஓட்டக்கூடிய நபர். பயம் அப்படின்னா அதனுடைய ஸ்பெல்லிங் என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு தீரராக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு முறை அதே மாதிரி மிகப்பெரிய வீர சாகசங்களை அவர் செய்யும் பொழுது தலை குத்தி அந்த அந்த விமானம் நேர தரையை நோக்கி வரப்போது, அந்த விபத்து நிகழப்போகுதுன்னு எல்லாரும் பயந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவரால் சமயோஜிதமாக அந்த பேராசூட் எஜெக்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த சீட் இருக்கு இல்லையா, பைலட்னுடைய அந்த சீட், அவருடைய இருக்கையில் இருக்கக்கூடிய அந்த பொத்தானை அவர் அமிழ்த்த அவரை பத்திரமாக கீழே ஒரு பேராசூட் கொண்டு வந்து இறக்கிடுது. விமானம் அப்படியே நேர்குத்தலாக விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து முடிஞ்சிடுது. இவர் தப்பிச்சதை நினைச்சு எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம், இவர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷம், தெய்வங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாரும் நாடே கூடி சொல்லியாச்சு. ஒரு வருடம் முடிந்தது, இரண்டு வருடம் முடிந்தது, ஒரு மூன்று வருடம் இந்த சம்பவம் கூட எல்லாரும் மறந்து போயாச்சு. ஒரு உணவு விடுதியில் அவரும் அவருடைய குடும்பமும் சந்தோஷமாக உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மேசையிலிருந்து ஒரு குடும்பம் கிளம்பி போது அந்த குடும்பத்தினுடைய தலைவன் இவர் பக்கத்துல வந்து நின்று இவர்கிட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது மட்டும் அல்ல, ஒரு போர் விமானத்தின் மிக நுணுக்கமான சில ரகசியங்களையும் அவர்கிட்ட சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த விமானிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. போர் விமானத்தை ஓட்டக்கூடிய விமானிக்கு மட்டும்தானே இது தெரியும், மற்றவருக்கு இதுவும் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த மனிதர் இவர் நான் வாழ்க்கையில பார்த்தது கூட கிடையாது, கூட்டத்துக்கு நடுவுல இருந்தா பார்த்து புன்னகைக்க கூட மாட்டேன், இந்த நபருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அப்படின்னு இழுக்கும் பொழுது அந்த பக்கத்தில் வந்து நின்று பேசிய நபர் சொல்றாரு, ஒவ்வொரு முறை நீங்கள் அந்த விமானத்தை எடுக்கும் பொழுதும் அதனுடைய பாராசூட் ஒழுங்காக நீங்கள் பொத்தானை அமுக்கி அடுத்த நிமிடம் அந்த சீட்ல இருந்து விடுபட்டு அது போவதற்கான ஏற்பாடு செய்யக்கூடிய சாதாரண மெக்கானிக் நான். அன்று அதில் விடுபட்டு நீங்க கீழே இறங்கி உயிர் தப்பினதை குறித்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் இந்த விமானி யோசிச்சு பார்க்கிறார். எத்தனையோ முறை தலைக்கு அந்த கவசத்தை போட்டுக்கொண்டு அந்த விமானத்துல, போர் விமானத்துல ஏறும் பொழுதெல்லாம் எதிரில் இந்த மெக்கானிக்ஸ் எல்லாம் சாதாரண உடையில வந்திருக்காங்க. ஒரு தடவை கூட அவங்கள பார்த்து அவங்க புன்னகை புன்னகைத்ததில்லை, ஒரு தடவை கூட நன்றி சொன்னதில்லை. ஆனா இப்போ அவர் பார்த்த அடுத்த நிமிஷம் அவர் சொல்றாரு, thanks a lot, இல்லைன்னா நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன். இந்த கதையிலேருந்து இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், பெற்றோராகட்டும், ஆசிரியராகட்டும், நானாகட்டும், எல்லாருக்கும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட தடுக்கி விழுந்து அபாயமான நிலையில் மூக்கு குத்தி நம்ம கீழே விழாம இருக்கிறதுக்கான பேராசூட்ஸ் யாரெல்லாமோ கட்டி கட்டி நம்ம கூட அனுப்பிட்டே இருக்காங்க.
ஒவ்வொருத்தரும், அது நீங்க வரக்கூடிய பஸ்ஸை ஓட்டக்கூடிய ஓட்டுநராக இருக்கலாம், நீங்க வரதை பார்த்து நிறுத்தின அந்த கண்டக்டராக இருக்கலாம், காலையில மனச்சோர்வோட உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்க பக்கத்துல வந்து தோளை தட்டி கொடுத்து படி படி ஒண்ணும் இல்லை வாழ்க்கை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு உங்க காதுக்கு மட்டும் சொல்லிட்டு போன ஒரு ஆசிரியராக இருக்கலாம், உங்களுக்காக பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டின ஒரு இன்னொரு ஆசிரியராக இருக்கலாம், மதிய உணவை நீங்க மறந்து போன போது யாருக்கும் தெரியாம தன்னுடைய டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்து கொடுத்த நபராக இருக்கலாம், பஸ்ஸுல பத்து பைய தூக்கிட்டு நீங்க ஏறும் பொழுது தடுமாறும் பொழுது கையை கொடுத்து அந்த வாங்கி வச்சவர்களாக இருக்கலாம். Please remember, there is somebody who is packing your parachute. உங்களுடைய தரையிறங்க வேண்டிய அந்த பேராசூட்டை உலகத்துல யாரோ ஒருத்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்க அத்தனை பேருக்கும் திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்கு. It can be an emotional parachute, it can be an economic parachute, it can be an educational parachute. கல்வியாக உங்களுக்கு இருக்கலாம், உங்களுடைய பணமாக அது இருக்கலாம், உணர்வு ரீதியாக இருக்கலாம். பத்திரமாக நாம் அனைவரும் தரையிறங்குவதற்கு முகம் தெரியாத, முகவரி இல்லாத ஏதோ ஒரு நபர் உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. அடுத்தது அப்பா. அப்பாவுடைய ரோல் பெரும்பாலும் ஆண் குழந்தைகளுக்கு பிடிபடுவதே இல்லை. பெண் குழந்தைகள் அது ஒரு ரொம்ப தங்களுக்கு சாதகமாக எடுத்துக்கொள்றாங்க. ஓடி ஓடி அப்பா கொண்டு போய் உங்களை ஸ்கூட்டர்ல பள்ளிக்கூடத்துல விடுறதாகட்டும், ஓடி வந்து பஸ்ல ஏற்றி விடுறதாகட்டும், மறந்து போன வாட்டர் பாட்டிலை தூக்கிட்டு வந்து கல்லூரி அவருடைய ஆஃபீஸுக்கு போகக்கூடிய அலுவலகத்துக்கு போகக்கூடிய அவசரத்துல கொண்டு வந்து கொடுக்கறதாகட்டும், இதெல்லாம் அன்பின் வெளிப்பாடு, அன்பின் மிகுதின்னு புரிந்து கொள்ளக்கூடிய பக்குவம் கூட நம்ம குழந்தைங்களுக்கு நாம கொடுக்கல. உதவியாக பண்றாங்கன்னு அந்த குழந்தைங்க புரிந்து கொள்ளுமே தவிர எடுபிடிகள் அப்படிங்கிற நிலைக்குள்ள போகவே கூடாது. தகப்பன் கொடுக்கிற மாதிரி ஒரு கனவை குழந்தைகளுக்கு வேற யாராலும் கொடுக்க முடியாது. தகப்பனால் கொடுக்க முடியாமல் போகுமே ஆனால் ஆசிரியர் சில சமயம் அந்த பொறுப்பை எடுத்துக்கொள்ளலாம். தகப்பன் கொடுக்கக்கூடிய கனவு மிகவும் கண்ணியமானது. அம்மாவை கொடுக்கக்கூடியது பாரதி சொல்லலாம், வீரம் சேர்ப்பது தாய்முலை பாலடா அப்படின்னு சொன்னா கூட அதை வீரமாக காட்டுவது தகப்பனுடைய மிக பிரம்மாண்டமான கடமை. தன்னுடைய வழியில் வந்த எங்கெல்லாம் பள்ளம் இருந்தது, எங்கெல்லாம் மேடு இருந்தது, எங்கெல்லாம் அச்சங்கள் இருந்தது, எங்கெல்லாம் பயமுறுத்தல்கள் இருந்தது, இது அத்தனையும் ஒரு தகப்பனுக்கு யாரும் சொல்லாமலேயே தெரியும். தகப்பன் கையில் எடுத்து குழந்தைக்கு கொடுக்கக்கூடிய கனவினுடைய கனபரிமாணம் வேறு எதற்கும் கிடையாது. ஒரு வீடு, அந்த அந்த வீடு நல்ல தோப்பு துறவெல்லாம் இருக்கக்கூடிய வீடு, மாடுகள் எல்லாம் இருக்கு, மாடு கன்றுகள் எல்லாம் இருக்கு. ஒரு பத்து வயது குழந்தை முதல் முறையாக இப்போ அவனுக்கு ஒரு அனுமதி கிடைச்சிருக்கு. என்ன அப்படின்னா, நிறை மாதமாக இருக்கக்கூடிய பசு கன்றை ஈனக்கூடிய அந்த காட்சியை இப்போ அந்த குழந்தை வந்து பார்க்க போறான். இது வரைக்கும் அவனை ஒரு பொருட்டா யாரும் கூப்பிட்டதில்லை. இந்த தடவை அப்பா சொல்றாரு, வந்து பாரு அப்படின்னு சொல்றாரு. வலி, அங்கேயும் ஒரு போர்டு போட்டிருக்கு, வலி கொடுப்பவர்களையும் நேசிப்பவள் தாய் அப்படின்னு சொல்லி. ரொம்ப அழகாக நீங்க நின்று நின்று படிச்சுட்டு போங்க, திரும்பி போகும்போது வெளிச்சம் இருக்கும்னு நினைக்கிறேன். வெளிச்சம் வந்து அங்க இருக்க வேண்டாம், கண்கள்லையும் மனசுலையும் இருந்தாலே எல்லா காட்சிகளும் நல்லா தெரியும் நமக்கு. இந்த அப்பா வந்து பாருன்னு சொல்றாரு. பசு கன்றை ஈனக்கூடிய அந்த அதனுடைய வேதனை, எல்லாருடைய பயம், என பெரிய ஜீவன் அது, துடித்து போகக்கூடிய ஜீவன் அது. எல்லாரும் மூச்சை அடக்கி கன்றும் தாயும் இரண்டு உயிர்களும் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமேங்கிற படபடப்புல இருக்காங்க. இப்பதான் குழந்தை முதல் முறை பார்க்கறான். பத்து கூட இருக்காது அவனுக்கு, மீறி போனா ஏழோ எட்டோ வயது தான் இருக்கும். ஆரோக்கியமாக கன்றுக்குட்டி வந்தாச்சு. அது பார்க்குறோம், அது மனித குழந்தை மாதிரி ஒரு கையறு நிலையில் அந்த குழந்தை இல்லை, துள்ளி குதிச்சு அந்த கன்று கொஞ்ச நேரத்துக்குள்ள உயிரோட இருக்கேன் அப்படின்னு அம்மாவுடைய சுரசுரப்பான நாவால் தடவி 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 உயிரூட்டி கன்று எழுந்தாச்சு. பார்க்கக்கூடிய குழந்தைக்கு அவ்வளோ சந்தோஷமா இருக்கு. அப்போ கேட்குறான் அப்பா கிட்ட, நான் இதை தோளில் தூக்கிக்கிட்டுமாப்பா அப்படின்னு கேட்கும்போது அப்பா சொல்றாரு, கண்டிப்பா தோளில் தூக்கிக்கோ, ஆனால் ஒரு சின்ன நிபந்தனை உண்டு. என்ன நிபந்தனை? இன்னைக்கு தோளில் தூக்கினேன் அப்படின்னா தினம் தினம் தூக்க வேண்டி இருக்கும். குழந்தைக்கு ரொம்ப சந்தோஷம், ஒரு தடவை அனுமதி கிடைக்கிறதே பெரிய விஷயம். தினம் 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 தூக்குறது மட்டும் அல்ல, நான் இருக்கும் போதும் நீ தூக்கலாம், இல்லாத போதும் தூக்கலாம், ஒரு நாளைக்கு ஒரு தடவை தூக்கலாம், பத்து தடவை தூக்கலாம், அதை பத்தி கவலை கிடையாது. ஆனால் இன்னைக்கு தொட்டு தோளில் தூக்கிட்டேன்னா இனி தூக்குதான் ஆகணும். குழந்தைக்கு இதனுடைய எதுவுமே புரியலை, ஆனா இது ஒரு அழகான விளையாட்டு மாதிரி இருக்கு. அம்மா ஆச்சரியமா பாக்குறாங்க. அம்மா இதனுடைய உள்ள இருக்கக்கூடிய அர்த்தங்கள் அம்மாவுக்கு புரியுது. ஆனாலும் அப்பா சொல்றாரு, இன்னைக்கு தொட்டு தூக்கிட்டேன்னா வேற வழி கிடையாது, நான் எப்ப சொன்னாலும் நீ தூக்கி ஆகணும். குழந்தை ஓடி போய் தோல்ல எடுத்து தூக்கிக்கிறான். அது ஒன்றும் கனமாவே இல்லை, அப்போ போட்ட குட்டி தான் அது. இவனும் சின்ன குழந்தை, எடுத்து தோல்ல தூக்கியாச்சு. அப்பா சொல்லும் போது ரெண்டு தடவை, சொல்லாத போது ரெண்டு தடவை, மிரட்டும் போது நாலு தடவை, மிரட்டாத போது நாலு தடவை, அம்மா பண்ணாதேன்னு சொன்னா நாலு தடவை, ஒரு நாள் விடாம ஒரு நாளைக்கு குறைந்தபட்சம் பத்து முறை, இருபது முறை, முப்பது முறை கண்ணுக்குட்டியை தூக்கி தோல்ல வைக்க வேண்டியது இது இவனுடைய வழக்கமாக போச்சு. அப்பாவுக்கு கொடுத்த வாக்குறுதியை தினம் தினம் காப்பாத்திட்டு இருக்கான். நிமிடங்கள் வருடங்கள் நாட்களாக, நாட்கள் மாதங்களாக, மாதங்கள் வருடங்களாக ஓடியாச்சு. இந்த பையனுக்கு இப்ப பதினாலு பதினஞ்சு வயசு. இது இனி கண்ணுக்குட்டி அல்ல, வளர்ந்த ஒரு காளையாக நிற்கிறது. ஆனாலும் வீட்டுக்கு யார் வந்தாலும் இது ஒரு பெரிய ஆச்சரியம் அவங்களுக்கு. என்ன இந்த சின்ன பையன் நம்ம வீட்டு குழந்தை மாதிரி இருக்கான், போறான், போய் தோல்ல அந்த காளையை அவனால் தூக்க முடியுது. ஆச்சரியத்தோட எல்லாரும் கேட்குறாங்க, இவ்வளோ கனமான ஒரு விஷயத்தை உன்னால எப்படி தூக்க முடிஞ்சுது? அவங்க அந்த குழந்தை பதிலே சொல்லலை. அவன் சிரிச்சுட்டே அதை தூக்கிட்டு நடக்கிறான். அப்பா அவங்க அத்தனை பேருக்கும் பதில் சொல்றார். என்ன அப்படின்னா, அவன் இன்னைக்கு தூக்கி இருந்தா கனமா இருந்திருக்கும், பிறந்த அன்னியில இருந்து அந்த குட்டியை தூக்கிட்டு இருக்கானா, கண்ணுக்குட்டி மட்டும் வளரல, தூக்கக்கூடியவனுடைய சக்தியும் இவனுடைய தோளினுடைய வலிமையும் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் வளர்ந்து கொண்டே இருந்திருக்கு. இதுதான் தந்தை உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கனவு. இது நீ ஆகணும் அப்படின்னு அப்பா ஆசைப்படும் பொழுது இந்த கண்ணுக்குட்டியை தூக்க சொல்ற விதம் தான். இதை எடுத்து தோல்ல வைக்கும் போது ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் பத்து முறை, இருபது முறை, நூறு முறை மீண்டும் மீண்டும் வைக்கும் பொழுது உங்களுக்கு அது கனமாக தோன்றாது. அது கனவாக இருக்கும் பொழுது கனவுக்கு கனம் கிடையாது. ஒரு கனவை தூக்கணும் அப்படின்னா கனவின் கனம் உன் தோளுக்கு தெரியக்கூடாது என்றால், திடீரென்று ஒரு நாள் ஒரு கனவை தூக்கி தோளில் வைத்துக் கொண்டு, அது நீட் தேர்வாக இருக்கலாம், ஜேஇ ஆக இருக்கலாம், இல்லை ஐஏஎஸ் ஆக இருக்கலாம், நீங்க என்னவாக ஆகணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அந்த கனவு இந்த கன்றுக்குட்டி பிறந்து விழுந்தது மாதிரி கனவு மனதில் விழுந்த அடுத்த நிமிடம் அதை தூக்கி நீங்க மேல வச்சிருக்கணும். நிறைய கடன் பட்டிருக்கீங்க, ஆசிரியர்களாகட்டும், குழந்தைகளாகட்டும், பெற்றோராகட்டும், இந்த கல்வி ஸ்தாபனத்துக்கு மட்டுமே இல்லை, இந்த மண்ணுக்கு ரொம்ப கடன் பட்டிருக்கீங்க, இதனுடைய கலாச்சாரத்துக்கு கடன் பட்டிருக்கீங்க, இந்த நாட்டுக்கு கடன் பட்டிருக்கீங்க.
எப்படி கடன்பட்டிருக்கீங்கன்னு சொல்றேன். ஒரு பெரிய விமானி, அதுவும் சாதாரணமான விமானங்கள் ஓட்டக்கூடியவர் அல்ல, போர் விமானங்கள் ஓட்டக்கூடிய மிகவும் திறமை வாய்ந்தவர். ஒவ்வொரு தடவை குடியரசு தினத்தப்பவும் அவருடைய செயற்கரிய அந்த செயலை எல்லாரும் பார்ப்பாங்க. அவ்வளவு அழகாக விமானத்தை ஓட்டக்கூடிய ஒரு நபர், போர் விமானத்தை ஓட்டக்கூடிய நபர். பயம் அப்படின்னா அதனுடைய ஸ்பெல்லிங் என்னன்னு கூட தெரியாத அளவுக்கு தீரராக இருக்கக்கூடிய ஒரு நபர். ஒரு முறை அதே மாதிரி மிகப்பெரிய வீர சாகசங்களை அவர் செய்யும் பொழுது தலை குத்தி அந்த அந்த விமானம் நேர தரையை நோக்கி வரப்போது, அந்த விபத்து நிகழப்போகுதுன்னு எல்லாரும் பயந்து பார்த்துட்டு இருக்கும் பொழுது அவரால் சமயோஜிதமாக அந்த பேராசூட் எஜெக்ட் பண்றதுன்னு சொல்லுவாங்க. அவருடைய அந்த சீட் இருக்கு இல்லையா, பைலட்னுடைய அந்த சீட், அவருடைய இருக்கையில் இருக்கக்கூடிய அந்த பொத்தானை அவர் அமிழ்த்த அவரை பத்திரமாக கீழே ஒரு பேராசூட் கொண்டு வந்து இறக்கிடுது. விமானம் அப்படியே நேர்குத்தலாக விழுந்து நொறுங்கி தீப்பிடித்து முடிஞ்சிடுது. இவர் தப்பிச்சதை நினைச்சு எல்லாருக்கும் பெரிய சந்தோஷம், இவர் குடும்பத்துக்கு மிகப்பெரிய சந்தோஷம், தெய்வங்கள் எல்லாருக்கும் நன்றி, எல்லாரும் நாடே கூடி சொல்லியாச்சு. ஒரு வருடம் முடிந்தது, இரண்டு வருடம் முடிந்தது, ஒரு மூன்று வருடம் இந்த சம்பவம் கூட எல்லாரும் மறந்து போயாச்சு. ஒரு உணவு விடுதியில் அவரும் அவருடைய குடும்பமும் சந்தோஷமாக உட்கார்ந்து சாப்பிட்டுட்டு இருக்கும் பொழுது பக்கத்தில் இருக்கக்கூடிய அந்த மேசையிலிருந்து ஒரு குடும்பம் கிளம்பி போகுது. அந்த குடும்பத்தினுடைய தலைவன் இவர் பக்கத்துல வந்து நின்று இவர்கிட்ட எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா அப்படின்னு கேட்கறது மட்டும் அல்ல, ஒரு போர் விமானத்தின் மிக நுணுக்கமான சில ரகசியங்களையும் அவர்கிட்ட சொல்லி, இதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கா அப்படின்னு கேட்கும் பொழுது இந்த விமானிக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்கு. போர் விமானத்தை ஓட்டக்கூடிய விமானிக்கு மட்டும்தானே இது தெரியும், மற்றவருக்கு இதுவும் இந்த சாதாரணமாக இருக்கக்கூடிய இந்த மனிதர், இவர் நான் வாழ்க்கையில பார்த்தது கூட கிடையாது, கூட்டத்துக்கு நடுவுல இருந்தா பார்த்து புன்னகைக்க கூட மாட்டேன், இந்த நபருக்கு எப்படி தெரியும் அப்படின்னு நினைச்சிட்டு நீங்க அப்படின்னு இழுக்கும் பொழுது அந்த பக்கத்தில் வந்து நின்று பேசிய நபர் சொல்றாரு, ஒவ்வொரு முறை நீங்கள் அந்த விமானத்தை எடுக்கும் பொழுதும் அதனுடைய பாராசூட் ஒழுங்காக நீங்கள் பொத்தானை அமுக்கி அடுத்த நிமிடம் அந்த சீட்ல இருந்து விடுபட்டு அது போவதற்கான ஏற்பாடு செய்யக்கூடிய சாதாரண மெக்கானிக் நான். அன்று அதில் விடுபட்டு நீங்க கீழே இறங்கி உயிர் தப்பினதை குறித்து எனக்கு மிகப்பெரிய சந்தோஷம். அவர் சொன்ன அடுத்த நிமிஷம் இந்த விமானி யோசிச்சு பார்க்கிறார். எத்தனையோ முறை தலைக்கு அந்த கவசத்தை போட்டுக்கொண்டு அந்த விமானத்துல, போர் விமானத்துல ஏறும் பொழுதெல்லாம் எதிரில் இந்த மெக்கானிக்ஸ் எல்லாம் சாதாரண உடையில வந்திருக்காங்க. ஒரு தடவை கூட அவங்கள பார்த்து அவங்க புன்னகை புன்னகைத்ததில்லை, ஒரு தடவை கூட நன்றி சொன்னதில்லை. ஆனா இப்போ அவர் பார்த்த அடுத்த நிமிஷம் அவர் சொல்றாரு, thanks a lot, இல்லைன்னா நான் உயிரோட இருந்திருக்க மாட்டேன். இந்த கதையிலேருந்து இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, குழந்தைகளாகட்டும், பெரியவர்களாகட்டும், பெற்றோராகட்டும், ஆசிரியராகட்டும், நானாகட்டும், எல்லாருக்கும் நம்மளுடைய அன்றாட வாழ்க்கையில எத்தனையோ பேர் இப்படிப்பட்ட தடுக்கி விழுந்து அபாயமான நிலையில் மூக்கு குத்தி நம்ம கீழே விழாம இருக்கிறதுக்கான பாராசூட்ஸ் யாரெல்லாமோ கட்டி கட்டி நம்ம கூட அனுப்பிட்டே இருக்காங்க.
ஒவ்வொருத்தரும், அது நீங்க வரக்கூடிய பஸ்ஸை ஓட்டக்கூடிய ஓட்டுநராக இருக்கலாம், நீங்க வரதை பார்த்து நிறுத்தின அந்த கண்டக்டராக இருக்கலாம், காலையில மனச்சோர்வோட உட்கார்ந்துருக்கக்கூடிய உங்க பக்கத்துல வந்து தோளை தட்டி கொடுத்து படி படி ஒண்ணும் இல்லை வாழ்க்கை அப்படிதான் இருக்கும் அப்படின்னு உங்க காதுக்கு மட்டும் சொல்லிட்டு போன ஒரு ஆசிரியராக இருக்கலாம், உங்களுக்காக பள்ளிக்கூடத்துல ஃபீஸ் கட்டின ஒரு இன்னொரு ஆசிரியராக இருக்கலாம், மதிய உணவை நீங்க மறந்து போன போது யாருக்கும் தெரியாம தன்னுடைய டிஃபன் பாக்ஸை கொண்டு வந்து கொடுத்த நபராக இருக்கலாம், பஸ்ஸுல பத்து பைய தூக்கிட்டு நீங்க ஏறும் பொழுது தடுமாறும் பொழுது கையை கொடுத்து அந்த வாங்கி வச்சவர்களாக இருக்கலாம். Please remember, there is somebody who is packing your parachute. உங்களுடைய தரையிறங்க வேண்டிய அந்த பேராசூட்டை உலகத்துல யாரோ ஒருத்தர் உங்களுக்காகவும் எனக்காகவும் மீண்டும் மீண்டும் செய்து கொண்டே இருக்கிறார்கள். அவங்க அத்தனை பேருக்கும் திருப்பி கொடுக்க வேண்டியது இருக்கு. It can be an emotional parachute, it can be an economic parachute, it can be an educational parachute. கல்வியாக உங்களுக்கு இருக்கலாம், உங்களுடைய பணமாக அது இருக்கலாம், உணர்வு ரீதியாக இருக்கலாம். பத்திரமாக நாம் அனைவரும் தரையிறங்குவதற்கு முகம் தெரியாத, முகவரி இல்லாத ஏதோ ஒரு நபர் உதவி செஞ்சுட்டே இருக்காங்க. ஆக இந்த அத்தனை பேருக்கும் நன்றியை எப்படி வெளிப்படுத்த போறோம்னா, கண்கண்ட தெய்வங்களான தாய் தகப்பன் காலை தொட்டு கழுவி பூவை போட்டு கும்பிடும் பொழுது மனதுக்குள்ள சொல்லுங்க, என்னை உலகத்துக்குள்ள கொண்டு வந்ததுக்கு மிகப்பெரிய நன்றி, உத்தமனான குழந்தையாக என்னை வளர்த்ததுக்கு மிகப்பெரிய நன்றி, இவ்வளவு அழகான ஒரு பள்ளிக்கூடத்துல என்னை சேர்த்ததுக்கு இவ்வளவு பெரிய நன்றி, இவ்வளவு நல்ல ஆசிரியர்கள் எனக்கு கிடைப்பதற்காக உதவி பண்ணதுக்கு மிகப்பெரிய நன்றி, எல்லாம் போக என் சிறகு முளைக்கும் வரை என்னை பத்திரமாக கைக்குள் அடை காத்து கொண்டிருந்த உங்களுக்கு மிகப்பெரிய நன்றி, அதைவிட பெரிய நன்றி எனக்கு சிறகு முளைத்து விட்டது என்று தெரிந்தவுடன் என்னை பறக்க அனுமதித்ததற்கு மிகப்பெரிய நன்றி. நான் எங்கே பறந்தாலும் நான் பறக்கக்கூடிய அந்த வானம் உங்கள் கண் பார்வையை விட்டு போகாது என்ற உறுதியை கண்டிப்பா உங்களுக்கு கொடுக்கிறேன்னு சொல்லிட்டு நீங்க நன்றி கடன்பட்ட அத்தனை பேருக்கும் நன்றி.
குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை.
ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை.
ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள். குறள் ஐநூற்று பதினொன்று. நன்மையும் தீமையும் நாடி நலம் புரிந்த தன்மையான் ஆளப்படும் முயூவ விளக்க உரை. நன்மையும் தீமையுமாகிய இரண்டையும் ஆராய்ந்து நன்மை தருகின்றவற்றையே விரும்புகின்ற இயல்புடையவன் செயலுக்கு உரியவனாக ஆளப்படுவான். ஹூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை நம்மிடம் செய்யக் கொடுத்தால் அச்செயலின் நன்மை தீமை இரண்டையும் ஆராய்ந்து எது நன்மையோ அதையே செய்ய வேண்டும். கலைஞர் விளக்க உரை. நன்மை எது தீமை எது என ஆராய்ந்து அறிந்த நற்செயலில் மட்டுமே நாட்டங் கொண்டவர்கள் எப்பணியினை ஆற்றிடவும் தகுதி பெற்றவராவார்கள்.